நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சாரு இருக்காங்கல்ல, சாருவோட புடவை புடவையை வந்து கதிர் வந்து மாற்ற சொல்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா வந்து மாயா சாரு ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி சேலை கட்டியிருக்காங்கல்ல, அதெல்லாம் சரியாக வராது, ம சாரு வந்து சேலையை மாற்றட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த வந்து சிவராம் வந்து சொல்கிறாங்க, என்ன சாரு நீயும் வந்து மாயா மாதிரியே புடவை கட்டியிருக்கியா, இது வந்து சரியில்லையே, இது வந்து அந்த பொண்ணு மட்டும்தான் அந்த மாதிரி கட்டணும், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கட்டுனா எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆகும்ல, யாரு தான் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சிவராம் சொல்கிறாங்க. கதிருக்கு வந்து புரிஞ்சு போச்சு, ஆஹா நம்ம வந்து தனத்தோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு பிளான் போட்டால் இங்கிட்டு ஒரு குரூப் வந்து சீனுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க போலயே, என்னமோ நடக்கட்டும், எனக்கு வந்து தனத்துக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா சீனு வந்து கோவப்பட்டுறாங்க, என்னம்மா நீ என்கிட்ட முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, நான் வந்து மாயாவுக்கு வேறு ஒரு புடவை பார்த்துருப்பேன், இப்போ பாரு நம்ம சாரு கட்டின மாதிரியே கட்டிக்கிட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, என்னம்மா நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வேறு ஒரு கலரில் கூட பார்த்துருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. உடனே அவங்க பத்மா வந்து சொல்கிறாங்க, டேய் எனக்கு என்ன தெரியுமாடா, நீ எடுத்த கலரும் நாங்கள் எடுத்த கலரும் ஒரே மாதிரி இருக்கும்னு எங்களுக்கு தெரியாதுடா, அப்படி தெரிஞ்சிருந்ததுன்னா நானே சொல்லியிருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னம்மா நீ நான் முதலே சொல்லி தான் நான் ஏதாவது பண்ணியிருப்பேன், போமா நீ அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து சீனு வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, ஏ சீனு ஏன் கோவப்படுற, இப்போ என்ன இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஒரே புடவை கட்டினா இதில் என்ன இருக்குது, ஏன் ஏதாவது ஃபங்க்ஷன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி புடவை புடவை கட்டுறது இல்லையா, இதில் என்ன இருக்குது, அவள் புடவை கட்டினா உனக்கு என்ன மனைவியாவாக ஆக முடியும், அதெல்லாம் ஆகவே முடியாது, உனக்கு எப்பயுமே மனைவி நான் தான் சரியா, புடவை கட்டினதுனால மணப்பொண்ணு ஆயிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க பயங்கரமாக கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சாரு வந்து என்ன இவ சாடமாடையாக வந்து நம்மளே எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோவமாக வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னதான் இருந்தாலும் இன்றைக்கி நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு தான் நீ வந்து சீனு பக்கத்தில் உட்கார போகிற, ஆனால் கல்யாணத்தில் வந்து மணமேடையில் வந்து சீனு பக்கத்தில் நான் தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாரு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி விடுங்கப்பா, ஏங்க நீங்கள் வந்து தனத்துக்கெல்லாம் புடவை வந்துட்டு கொண்டு வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சிவராம் கேட்காங்க. சிவராம் கேட்டவுடனே அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, கார்த்தியோட அப்பா வந்து சொல்கிறாரு, புடவையா, புடவை நகை எல்லாத்தையுமே ஜம்முன்னு கொண்டு வந்தாச்சு, ஏம்மா அந்த புடவை நகையெல்லாம் எடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்ன உடனே அங்கே பின்னாடி இருந்த லேடிஸு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மூஞ்சி பார்க்குறாங்க. பேக்கங்கடி பேக்கங்கடின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏய் பேக்கு நான் ஓட்ட தானே கொடுத்தேன் ஓட்ட தானே கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன புடவை இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே புடவை காணுங்க, அந்த பேக்கை காணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே எல்லாருமே கதிர் மேலே தான் கோ சந்தேகப்படுறாங்க. இவன் தான் தூக்கியிருப்பான், இவன் தான் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு வந்து என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம தனம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் எதுவுமே தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காது, அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜானகி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. கதிர் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க புடவையெல்லாம் திருடுற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது, தேவைன்னா வேறு எங்கேயாவது போய் தேடி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து அந்த பக்கம் போய் புடவையை தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.